தமிழக வெற்றி கழகம் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். விஜய் அவர்கள் எங்களை கூப்பிட்டாரு அப்படின்னா நாங்க பேச்சுவார்த்தைக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு கட்சி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அந்த கட்சி யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா தளபதிக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலாகுது. 2026 தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாரு. சோ தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை தமிழ்நாடு முழுவதும் சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட தமிழக வெற்றி கழகத்தினர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி மக்கள் மத்தியிலையும் தளபதிக்கு அமோகமான வரவேற்பு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனா அதிமுக பிஜேபி கூட கூட்டணி அமைச்சிட்டாங்க. சோ இனிமேல் தமிழக வெற்றி கழகம் கூட அதிமுக சேரக்கூடிய வாய்ப்பு இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தை தனிமைப்படுத்திட்டாங்க. இனிமேல் அவங்களால பெரிய கூட்டணி அமைக்க முடியாது. சோ 2026 தேர்தல் கனவுகளை அவங்க மறந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேர்தலுக்கு இன்னும் பல மாசங்கள் இருக்கு. இதுக்கு இடையில என்ன மாற்றங்கள் வேணாலும் ஏற்படலாம். இந்த நிலைமையில நாம் இந்தியர் கட்சியின் தலைவர் NP ராஜா இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 7 வருஷங்கள் ஆகுது. நாங்க படிப்படியா வளர்ந்து வந்திருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் இந்தியர் கட்சி கண்டிப்பாக போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில நிறைய தொகுதிகள்ல நாங்க போட்டியிட போறோம். சோ தேர்தல் சமயத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் எங்களை கூட்டணிக்கு அழைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு. நிறைய பேர் நினைக்கலாம் இந்த மாதிரி சின்ன கட்சிகள் கூட்டணிக்கு வரதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ட்டு. ஆனா இந்த சின்ன கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு ஏரியால கண்டிப்பா செல்வாக்கு இருக்கும். அந்த ஏரியால வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பா இந்த சின்ன கட்சிகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பட் பெரிய அளவுல இந்த சின்ன கட்சிகள் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.